Welcome to VM Academy. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் பாடம் 3 மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி. இதில் 157 வினாக்கள் இருக்குது. முதல் வினா, தென்மேற்கே எழுச்சி பெற்ற மராத்தியரின் அதிகாரம் எந்த பேரரசிற்கு உண்மையான ஆபத்தை முன்னிறுத்தியது? முகலாய பேரரசு. யாருடைய ஆட்சி காலத்தில் அகமது நகர், பீஜப்பூர் ஆகிய அரசுகளில் அதிகாரியாக பணியாற்றிய ஷாஜி போன்ஸ்லே பல இடையூறுகளை செய்தார்? ஷாஜகான். மராத்தியர்களுக்கு புகழ் சேர்த்தவர் யார்? சிவாஜி. கொரில்லா போர் முறை என்றால் என்ன? மறைந்திருந்து தாக்குதல். கொரில்லா போர் முறைகளுக்கு தலைவராக இருந்தவர் யார்? சிவாஜி. மலைவாழ் மக்களின் உதவியுடன் சிவாஜி பல டேஸ் கட்டினார். கோட்டைகள். சிவாஜி யாருடைய தளபதிகளுக்கு கடும் போட்டியாக திகழ்ந்தார்? அவுரங்கசீப். தக்காணம் முழுவதிலும் மராத்தியர்கள் டேஸ் வரிகளை வசூலித்தனர். சவுத் சர்தேஷ்முகி. மராத்தியர்கள் சவுத் சர்தேஷ்முகி வரிகளை வசூலிக்க யார் அங்கீகரித்தனர்? முகலாயர்கள். மராத்திய அரசர்களின் பிரதம அமைச்சர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? பேஷ்வாக்கள். பேஷ்வாக்கள் யாருடைய காலம் முதல் உண்மையான அதிகாரம் உடையவர்களாயினர்? ஷாஹு. பேஷ்வாக்களின் ஆதரவில் டேஸ் வரை மராத்தியர் தங்கள் மேலாதிக்கம் தொடர்ந்தனர். 1761. மராத்தியரின் எழுச்சிக்கான காரணங்கள் புவியியல் கூறுகள். டேஸ் நாட்டின் புவியியல் கூறுகள் மராத்திய மக்களை இந்தியாவின் ஏனைய மக்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டின. மராத்தியம். எந்த நூற்றாண்டில் பீஜப்பூர், அகமது நகர் சுல்தான்கள் மராத்தியர்களை தங்கள் குதிரைப்படையில் பணியமர்த்தினர்? 16ஆம் நூற்றாண்டு. டேஸ் அடங்கிய நிலப்பகுதி அந்நிய படையெடுப்பாளர்களிடமிருந்து மராத்தியருக்கு பாதுகாப்பளித்தது. பாறைகளும் குன்றுகளும். பாறைகளும் குன்றுகளும் அடங்கிய நிலப்பகுதி எதற்கு உகந்ததாய் விளங்குகிறது? கொரில்லா போர். பக்தி இயக்கமும் மராத்தியமும். எங்கு பரவிய பக்தி இயக்கம் மராத்திய மக்களிடையே விழிப்புணர்வும் இணக்கமும் ஏற்பட உதவியது? மகாராஷ்டிரா. பக்தி இயக்கத்தை சேர்ந்த பெரியோர்களில் குறிப்பிடத்தக்கோர் யாவர்? ஏக்நாத், துக்காராம், ராம்தாஸ். சிவாஜியின் வாழ்வின் மீது கணிசமான செல்வாக்கு செலுத்தியவர்கள் யார்? துக்காராம், ராம்தாஸ். மராத்தியரின் மொழியும் இலக்கியமும். மராத்தியர்களிடையே ஒற்றுமையை வளர்ப்பதில் டேஸ் உதவி செய்தன. மராத்திய மொழியும் இலக்கியமும். மராத்திய மொழியில் இயற்றிய பாடல்களை தொகுத்தவர்கள் யார்? பக்தி இயக்க பெரியோர்கள். சிவாஜி. பெற்றோர் ஷாஜி போன்ஸ்லே, ஜிஜாபாய். பிறந்த ஆண்டு 1627. சிவாஜியின் ஆசிரியர் தாதாஜி கொண்டதேவ். சிவாஜிக்கு ராமாயணம், மகாபாரத கதைகளை கூறி அவற்றின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? ஜிஜாபாய். குதிரையேற்றம், போர்க்கலை, அரசு நிர்வாகம் ஆகியவற்றில் சிவாஜிக்கு பயிற்சி அளித்தவர் யார்? தாதாஜி கொண்டதேவ். சிவாஜி இராணுவ பணியில் முதலடி எடுத்து வைத்த ஆண்டு எது? 1645. எந்த ஆண்டு பூனேக்கு அருகிலிருந்த கோண்டுவானா கோட்டையை கைப்பற்றுவதில் வெற்றி பெற்றார்? 1645.
தோர்னா கோட்டையை எந்த ஆண்டு கைப்பற்றினார்? 1646. ரெய்கார் கோட்டையை கைப்பற்றி அதனை புனரமைத்தவர் யார்? சிவாஜி. எந்த ஆண்டு தாதாஜி கொண்டதேவ் இயற்கை எய்தியதால் சிவாஜி முழுமையான சுதந்திரம் பெற்றவரானார்? 1649. தம் தந்தைக்கு சொந்தமான கொண்டதேவால் நிர்வகிக்கப்பட்ட எதனை சிவாஜி பெற்றார்? ஜாகீர். சிவாஜியின் படையில் வலிமையாக திகழ்ந்தவர்கள் யார்? மாவாலி காலாட்படை வீரர்கள். யாருடைய உதவியுடன் சிவாஜி பூனேக்கு அருகேயிலிருந்த கோட்டைகளை கைப்பற்றினார்? மாவலி காலாட்படை வீரர்கள். முகலாயர் வசமிருந்த எந்த கோட்டையை சிவாஜி கைப்பற்றினார்? புரந்தர் கோட்டை. சிவாஜியின் இராணுவ நடவடிக்கைகளை கண்டு சினங்கொண்டவர் யார்? பீஜப்பூர் சுல்தான். பீஜப்பூர் சுல்தான் யாரை சிறை வைத்தார்? சாஜி போன்ஸ்லே. சிவாஜியின் எந்த உறுதிமொழியை ஏற்று பீஜப்பூர் சுல்தான் சாஜி போன்ஸ்லேவை விடுதலை செய்தார்? இராணுவ நடவடிக்கைகளை கைவிடுவதாக உறுதியளித்தார். தான் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக யார் இயற்கை எய்தும் வரை சிவாஜி பீஜப்பூருடன் அமைதியை மேற்கொண்டார்? சாஜி போன்ஸ்லே. மராத்தியர் ஆதிக்கத்தை நிலைநாட்டுதல். எந்த ஆண்டு சிவாஜி மராத்திய தலைவர் சந்திரராவ் மோர் என்பவரிடமிருந்து ஜாவலியை கைப்பற்றினார்? 1656. எதனை சுற்றியிருந்த சிறிய அளவிலான மராத்திய தலைவர்களை அடக்கி தமக்கு கீழ்ப்படிய செய்தார்? பூனே. எந்த ஆண்டு பீஜப்பூரின் குறிப்பிடத்தகுந்த தளபதியான அப்சல் கானை கொன்றார்? 1659. எந்த ஆண்டு அவுரங்கசீப்பின் மாமனாரும் முகலாய தளபதியுமான சைஸ்டகானை காயப்படுத்தி துரத்தி அடித்தார்? 1663. எந்த ஆண்டு அரபிக் கடற்கரையில் அமைந்திருந்த சூரத் நகரை சூறையாட தமது படைகளை அனுப்பி வைத்தார்? 1664. சிவாஜியும் அவுரங்கசீப்பும். சிவாஜி எந்த நகரை கொள்ளையடித்த பின்னர் அவுரங்கசீப் எதிர் நடவடிக்கைகளில் இறங்கினார்? சூரத். சிவாஜியை அழித்தொழிக்கவும் பீஜப்பூரை இணைக்கவும் டேஸ் எனும் இராணுவ தளபதியின் தலைமையின் கீழ் முகலாய படையொன்று அனுப்பி வைக்கப்பட்டது. ராஜா ஜெய்சிங். கைப்பற்றிய கோட்டைகளை கொடுத்துவிடவும் முகலாய அரசின் மன்சப்தாராக பொறுப்பேற்று பீஜப்பூரை கைப்பற்றவும் சம்மதித்தவர் யார்? சிவாஜி. யாருடைய வழிகாட்டுதலின்படி ஆக்ராவின் முகலாய அரசவைக்கு சிவாஜி ஒப்புக்கொண்டார்? ராஜா ஜெய்சிங். எங்கு சென்றபோது சிவாஜி சிறையில் அடைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டார்? முகலாயர் அவைக்கு. முகலாயர் அவையில் இருந்து எப்படி தப்பித்தார்? பழக்கூடையில் ஒளிந்து. சத்ரபதி என்பதன் பொருள் என்ன? அரசன் அல்லது பேரரசன். சத்ரா என்பது குடை, பதி என்பது தலைவன் அல்லது பிரபு. சத்ர பதி என்னும் இரண்டு வார்த்தைகளை மராத்தியர்களில் குறிப்பாக யார் பயன்படுத்தினார்? சிவாஜி.
தக்கான அரசுகளுக்கு எதிரான தமது படையெடுப்புகளில் மராத்தியர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதில் உறுதியாக இருந்தவர் யார்? அவுரங்கசீப். சிவாஜியுடன் நல்லுறவை மேற்கொள்ள முயற்சி மேற்கொண்டவர் யார்? அவுரங்கசீப். தோல்வி. எந்த ஆண்டு சிவாஜி இரண்டாவது முறையாக சூரத் நகரை கொள்ளையடித்தார்? 1670. எந்த ஆண்டு சிவாஜி சத்ரபதி எனும் பட்டத்துடன் மணிமுடி சூட்டிக் கொண்டார்? 1674. சிவாஜியின் முடிசூட்டு விழா முடிந்தவுடன் சில தினங்களில் யார் இயற்கை எய்தினார்? ஜிஜாபாய். சிவாஜி தம் வாழ்நாளின் இறுதி ஆண்டுகளை தம் மகன் யாருடன் செலவிட்டார்? சாம்பாஜி. சிவாஜி வயிற்றுப்போக்கினாலும் காய்ச்சலினாலும் பாதிப்புற்று எந்த ஆண்டு இயற்கை எய்தினார்? 1680. சிவாஜியின் கீழ் மராத்திய நிர்வாகம். சிவாஜியின் அரசியல் முறை 3 வட்டங்களை கொண்டிருந்தது. சிவாஜி மேற்கொண்ட அரசியல் முறையின் 3 வகைகள் யாவை? மக்கள் மீது அக்கறை கொண்டார். எவ்வகையிலும் மக்கள் துன்பப்படுவதை அவர் விரும்பவில்லை. இரண்டாவது கட்டத்தில் அவர் மேலாதிக்கம் செலுத்தினாலும் நேரடி நிர்வாகத்தை மேற்கொள்ளவில்லை. கொள்ளை சூறையாடலிலிருந்து மக்களை காக்க சவுத் சர்தேஷ்முகி வரிகளை வசூலித்தார். மூன்றாவது கட்டத்தில் கொள்ளையடிப்பது மட்டுமே சிவாஜியின் நோக்கமாக இருந்தது. மொத்த வருமானத்தில் 1/4 பாதுகாப்பு கட்டணமாக செலுத்தப்படுவதற்கு என்ன பெயர்? சவுத். 10% அரசருக்கு கட்டணமாக செலுத்தப்படுவதற்கு என்ன பெயர்? சர்தேஷ்முகி. கிராமங்கள் டேஸ் என்பவரால் நிர்வகிக்கப்பட்டது. தேஷ்முக். 20 முதல் 100 கிராமங்கள் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தன? தேஷ்முக். ஒவ்வொரு கிராமத்திலும் அதிகாரம் மிக்க ஒரு கிராமத் தலைவர் யார் இருந்தார்? பட்டீல். பட்டீலுக்கு உதவியாக ஒரு கணக்கர் டேஸ் என்ற பெயரில் ஆவண காப்பாளர் ஒருவரும் பணியாற்றினார். குல்கர்னி. மைய அரசு இல்லாத நேரத்தில் உள்ளூர் சமுதாய அளவில் உண்மையான அரசராக செயல்படுபவர்கள் யார்? தேஷ்முக், பட்டீல், குல்கர்னி. இராணுவம். இராணுவம் மீதும் இராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதிலும் மிக பெரும் கவனம் செலுத்தியவர் சிவாஜி. சிவாஜியின் இராணுவத்தின் முதுகெலும்பாக திகழ்ந்தது எது? காலாட்படை. ஒவ்வொரு படை வீரரும் யாரால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? சிவாஜி. பணி நிறைவு பெற்ற மிகவும் போற்றப்பட்ட படை தளபதிகளின் பொறுப்பில் டேஸ் விடப்பட்டன. கோட்டைகள். சிவாஜி 8 அமைச்சர்களை கொண்ட குழுவிற்கு டேஸ் என பெயரிட்டார். அஷ்டபிரதான். மராத்திய போரில் டேஸ் என்பவர் நவீனகால பிரதமருக்கு இணையாவார். பேஷ்வா. பேஷ்வா என்பவர் யாருக்கு துணை அதிகாரிகளாக இருந்தார்கள்? சத்ரபதிகள். யாருடைய காலத்திலிருந்து பேஷ்வாக்கள் உண்மையான மராத்திய அரசர்கள் ஆயினர்? ஷாகு. டேஸ் என்பது உண்மையான விளைச்சலின் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்பட்டது. நிலவரி. 3/5 விவசாயிகளுக்கும் 2/5 யாரால் எடுத்துக்கொள்ளப்பட்டது? அரசால்.
நீதித்துறையில் எந்த வழக்குகள் பஞ்சாயத்து எனப்படும் கிராம குழுக்களால் தீர்த்து வைக்கப்பட்டன? சிவில் வழக்குகள். குற்றவியல் வழக்குகள் டேஸ் எனப்பட்ட இந்து சட்ட நூல்களின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டன. சாஸ்திரங்கள். அஷ்டபிரதான்களின் பொறுப்புகள். பந்த் பிரதான் பேஷ்வா பிரதம அமைச்சர், அமத்தியா மஜூம்தார் என்பவர் நிதியமைச்சர், சுர்னாவிஸ் சச்சிவ்னா செயலர், வாக்கிய நாவிஸ்னா உள்துறை அமைச்சர், சர் இ நௌபத் அல்லது சேனாதிபதினா தலைமை தளபதி, சுமந்த் துபீர்னா வெளியுறவுத்துறை அமைச்சர், நியாயதீஸ்னா தலைமை நீதிபதி, பண்டிட் ராவ்னா தலைமை அர்ச்சகர். அதுக்கடுத்த தலைப்பு சாம்பாஜி. சிவாஜியை தொடர்ந்து அனாஜி தத்தாவுடனான சச்சரவிற்கு பின்னர் யார் ஆட்சி பொறுப்பேற்றார்? சாம்பாஜி. மார்வார் ரத்தோர் குடும்பத்தை சேர்ந்தவர் துர்காதாஸ். அவுரங்கசீப்பிற்கு எதிராக கலகம் செய்தவர் அக்பர். அவுரங்கசீப்போட பையன் பேர் அக்பர். துர்காதாஸ் அக்பர் ஆகிய இருவரும் எங்கிருந்து வந்தனர்? மகாராஷ்டிரா. துர்காதாஸ் அக்பர் ஆகிய இருவரும் யாருடைய அரசவையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டனர்? சாம்பாஜி. இதனால் சாம்பாஜியை ஒழித்து கட்ட நினைத்தவர் அவுரங்கசீப். யாருடைய தலைமையிலான மராத்தியர்கள் முகலாயரை எதிர்க்கும் நிலையில் இல்லை? சாம்பாஜி. எந்த ஆண்டு அவுரங்கசீப் தக்காணத்தை வந்தடைந்தார்? 1661. எந்த இரண்டு பகுதிகளை கைப்பற்றி இணைப்பதே அவுரங்கசீப்பின் முக்கிய நோக்கமாக இருந்தது? பீஜப்பூர். எந்த ஆண்டு பீஜப்பூர் கோல்கொண்டா சுல்தானியங்கள் அவுரங்கசீப்பிடம் வீழ்ந்தன? 1687. ஒரு வருடத்திற்கு மேலாக சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு சாம்பாஜியை கொன்றவர் யார்? அவுரங்கசீப். சாம்பாஜி தம்முடைய குடும்ப அர்ச்சகரான டேஸ் என்பவரின் ஒழுக்கக்கேடான செல்வாக்கிற்கு ஆட்பட்டிருந்தார். கவி கலாஸ். சிவாஜி ஆக்ராவிலிருந்து தப்பிய போது வாரணாசியில் கவி கலாஸ் யாருடைய பாதுகாவலராய் இருந்தார்? சாம்பாஜி. சிவாஜி சாம்பாஜியை பத்திரமாக எங்கு அழைத்து வந்தார்? ரெய்கார். டேஸ் புகழ்பெற்ற அறிஞரும் கவிஞரும் ஆவார். கவி கலாஷ். சாம்பாஜி கவி கலாஸ் யாருடைய கட்டளையின்படி சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர்? அவுரங்கசீப். அடுத்த தலைப்பு ஷாகு மகாராஜா. இவருடைய காலம் கிபி 1708 முதல் 1749. ஷாகு என்பவர் யார்? சிவாஜியின் பேரன். ஷாகு என்பதன் பொருள் நேர்மையானவர். சிவாஜியிடமிருந்து ஷாகுவின் குணநலன்களை வேறுபடுத்தி காட்டுவதற்காக இப்பெயர் யாரால் வைக்கப்பட்டது? அவுரங்கசீப். ஷாகு எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தார்? 40 ஆண்டுகள். பேஷ்வாக்கள் பாலாஜி விஸ்வநாத் 1713 முதல் 1720. ஒரு சாதாரண வருவாய்த்துறை அலுவலராக தமது பணியை தொடங்கியவர் யார்? பாலாஜி விஸ்வநாத். எந்த ஆண்டு பாலாஜி விஸ்வநாத் பேஷ்வா ஆனார்? 1713.
பாலாஜி விஸ்வநாத்தின் மூத்த மகன் யார்? பாஜிராவ். 20 வயது நிரம்பிய பாஜிராவை அடுத்த பேஷ்வாவாக நியமித்தவர் யார்? ஷாகு. பாஜிராவ் கிபி 1720 முதல் கிபி 1740. முகலாயர் பிளஸ் ஹைதராபாத் நிஜாம் ஆகிய இருவருக்கும் எதிராக இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ள யார் விரும்பினார்? பாஜிராவ். பாரம்பரியமாக செல்வாக்கு பெற்றிருந்த குழுக்களை யாரை பாஜிராவ் சார்ந்திருக்கவில்லை? தேஷ்முக்குகள். பாஜிராவ் யார் யாருக்கு அதிகாரங்களை வழங்கினார்? ஷாகு, பாலாஜி விஸ்வநாத், கெய்க்வாட், ஹோல்கர், இந்தியா குடும்பங்கள். முக்கிய மராத்திய குடும்பங்கள்: கெய்க்வாட் பரோடா, ஹோல்கர் இந்தூர், பான்ஸ்லே நாக்பூர், சிந்தி அல்லது சிந்தியா குவாலியர், பேஷ்வா பூனே. பாஜிராவ் எந்த இரண்டு பகுதிகள் மீது போர் பிரகடனம் செய்து அவற்றை முகலாயரின் மேலாதிக்கத்திலிருந்து விடுவித்தார்? மாளவம், குஜராத். மகாராஷ்டிரத்தின் அரசன் பிளஸ் தக்கான பகுதிகளின் தலைவன் என பேரரசர் ஷாகுவை நியமிப்பதில் யார் வெற்றி பெற்றார்? பாஜிராவ். இதன் மூலம் இப்பகுதிகளில் எந்தெந்த வரிகளை மராத்திய அதிகாரிகள் சட்டபூர்வமாக வசூலிக்க முடிந்தது? சவுத் சர்தேஷ்முகி. நிதி நிர்வாக செயல்பாடுகளை பாஜிராவ் எங்கு மையப்படுத்தினார்? புனே. மராத்தியரின் படை எதற்கும் குறைவான குதிரை வீரர்களை கொண்டிருந்தது? 5000. மராத்தியர்களின் படை எந்த படைகளுக்கு நிகரானதல்ல? முகலாயர், நிஜாம் படைகள். முகலாயருக்கு எதிரான மராத்தியரின் வெற்றிக்கு டேஸ் காரணம். முகலாய படைகளின் திறமையின்மை. பாலாஜி பாஜிராவ் கிபி 1740 முதல் 1761. ஷாகு எந்த ஆண்டு இயற்கை எய்தினார்? 1749. அரச குடும்பத்தில் ஏற்பட இருந்த வாரிசுரிமை போட்டி யாருடைய தலையீட்டால் தவிர்க்கப்பட்டது? பாலாஜி பாஜிராவ். இனிமேல் பூனே நகரமே தலைநகர் என்றும் சதாரா இல்லை என்றும் முடிவு செய்தவர் யார்? பாலாஜி பாஜிராவ். அனைத்து அதிகாரங்களும் டேஸ் கரங்களில் குவிக்கப்பட்டன. பேஷ்வாவின் கரங்களில். ஊதியம் வழங்கப்பட்ட வீரர்களை கொண்ட படைக்கு தற்போது யார் பதவியேற்றார்? பாலாஜி பாஜிராவ். ஒவ்வொரு ஆண்டும் போர்க்களத்திலிருந்து தங்கள் நிலங்களின் வேளாண் பணிகளுக்கு சென்று வருவதற்கு யாருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது? மராத்திய வீரர்கள். டேஸ் டேஸ் வீரர்களுக்கான பயிற்சி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. காலாட்படை, குதிரைப்படை. பெரிய பீரங்கிகள் எந்த அதிகாரியின் கீழ் இருந்தன? மராத்தியர். பெரிய பீரங்கிகளை இயக்குவது, பராமரிப்பது ஆகிய பணிகளில் பெரும்பாலும் யார் அமர்த்தப்பட்டனர்? போர்ச்சுகீசியர், பிரெஞ்சுக்காரர், ஆங்கிலேயர்கள்.
யாருடைய காலத்தில் மராத்திய அரசின் வட எல்லை மிக விரைவாக ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப் ஆகியவற்றின் எல்லைகளை நெருங்கியது? பாலாஜி பாஜிராவ். நாக்பூரிலிருந்து மராத்திய படைகள் எந்தெந்த பகுதிகளில் கொள்ளையடிப்பதை நோக்கமாக கொண்ட படையெடுப்புகளை நடத்தின? பீகார், வங்காளம், ஒடிசா. தமிழ், தெலுங்கு பகுதிகள் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டன? மராத்தியர். 1745 முதல் 1751 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் யாருடைய தலைமையின் கீழ் கொள்ளையடிப்பதை நோக்கமாக கொண்ட படையெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டன? ரகுஜி பான்ஸ்லே. பேஷ்வாக்களின் கீழ் மராத்திய நிர்வாகம். பேஷ்வாக்களின் வருவாய்த்துறை நிர்வாகம் டேஸ் என்னும் முக்கிய அதிகாரிகளை கொண்டிருந்தது. காமவிஸ்தார். காமவிஸ்தார் யாரால் பணியமர்த்தப்பட்டார்? பேஷ்வா. வருவாய் வசூலுக்கான ஒப்பந்தங்கள் எப்போது ஏலம் விடப்பட்டன? வருடம் ஒரு முறை. வருவாய்த்துறை ஆவணங்களை பராமரிக்க யார் பணியமர்த்தப்பட்டனர்? சில எழுத்தாளர்கள் மற்றும் பணியாளர்கள். வருவாய்த்துறை ஆவணங்கள் எங்கு சரிபார்க்கப்பட்டது? பேஷ்வா அலுவலகம். முகலாயர்களோடு ஒப்பிடுகையில் யாருடைய ஆட்சி நவீனமாக இருந்தது? பேஷ்வாக்கள். முகலாயரின் வீழ்ச்சிக்கு இராணுவ ரீதியாக பங்களிப்பு செய்தவர்கள் யாவர்? பேஷ்வாக்கள். மராத்தியர்களின் வீழ்ச்சி. மராத்தியர்களின் குறுகிய கால பேரரசு 1761இல் டெல்லிக்கு அருகேயுள்ள டேஸ் முடிந்தது. பானிபட். பஞ்சாபை கடந்து தங்கள் ஆட்சி பரப்பை விரிவடைய செய்ய மராத்தியர்கள் மேற்கொண்ட முயற்சி ஆப்கானியர்களின் அரசர் யாரால் தடுக்கப்பெற்றது? அகமது ஷா அப்தாலி. மூன்றாம் பானிபட் போர் 1761. 1761ஆம் ஆண்டு நடந்த மூன்றாம் பானிபட் போரை எவை தீர்மானித்தன? பீரங்கி படைகள். மூன்றாம் பானிபட் போரின் தோல்வியே எந்த பேரரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது? மராத்தியர். சிவாஜியின் ஆசிரியராகவும் பாதுகாவலராகவும் இருந்தவர் யார்? தாதாஜி கொண்டதேவ். இது புக் பேக் கொஸ்டின்ஸ். மராத்திய பிரதம மந்திரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? பேஷ்வா. சாம்பாஜியின் தினசரி வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்திய அவருடைய குரு யார்? கவி கலாஷ். சிவாஜியின் இராணுவத்தில் ஆரம்ப கட்டத்தில் அவருக்கு பக்க பலமாக இருந்தது எது? மாவலி காலாட்படை. குஜராத் மற்றும் மாளவத்தை முகலாய ஆதிக்கத்திலிருந்து விடுபட அவர்களுக்கு எதிராக போரை அறிவித்தவர் யார்? பாஜிராவ். மகாராஷ்டிராவில் பரவிய டேஸ் இயக்கம் மராத்திய மக்களிடையே விழிப்புணர்வும் இணக்கமும் ஏற்பட உதவியது. பக்தி இயக்கம். பேஷ்வாக்களின் முக்கிய வருவாய் அலுவலர் காமவிஸ்தார். மராத்தியர்களின் குறுகிய கால பேரரசு 1761ஆம் ஆண்டு டேஸ் இடத்தில் சோகமாக முடிந்தது. பானிபட். அஷ்டபிரதானில் இடம்பெற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் சுமந்த் துபீர். சிவாஜியை தொடர்ந்து டேஸுடனான சச்சரவிற்கு பின்னர் சாம்பாஜி ஆட்சி பொறுப்பேற்றார். அனாஜி தத்தா. பொறுத்துக.
ஷாஜி போன்ஸ்லே சிவாஜியின் தந்தை, சாம்பாஜி சிவாஜியின் மகன், ஷாகு சிவாஜியின் பேரன், ஜிஜாபாய் சிவாஜியின் தாய், அப்சல் கான் பீஜப்பூர் தளபதி. எவை சரி? மலை மற்றும் மலை பள்ளத்தாக்குகள் மராத்தியர்களை அந்நிய படையெடுப்பாளர்களிடமிருந்து பாதுகாத்தது. பக்தி இயக்கத்தின் மந்திரங்கள் மராத்திய மொழியில் இயற்றப்பட்டது. அனைத்து சமூகத்தினராலும் பக்தி இயக்க பாடல்கள் இயற்றப்பட்டன. சிவாஜி புரந்தரை முகலாயரிடமிருந்து கைப்பற்றினார். தேஷ்முக்குகள் கிராமங்களில் வாழ்ந்தனர். 20 முதல் 100 வரையிலான கிராமங்களில் தங்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். அப்தாலி டெல்லியை கைப்பற்றுவதற்கு 8 முறை படையெடுத்தார். ஏ, பி, சி, டி சரி, இ தவறு. கூற்று: மராத்திய போர் வீரர்கள் தங்கள் வசிப்பிடத்திற்கு தொலைவில் உள்ள கோட்டைகளிலும் நகரங்களிலும் வாழ்ந்தனர். காரணம்: மராத்திய வீரர்கள் ஒவ்வொரு ஆண்டும் போர்க்களத்திலிருந்து தங்கள் நிலங்களின் வேளாண் பணிக்காக சென்று வருவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கூற்றிற்கான காரணம் சரி. வாக்கியம் 1: செய்தி பரிமாற்ற கடிதங்கள் அடங்கிய கோப்புகளையும் கணக்கு பதிவேடுகளையும் மதிப்பீடு செய்கையில் ஆவணங்களை துல்லியமாக பராமரிப்பதில் பேஷ்வாக்கள் கவனமுடன் இருந்தனர். வாக்கியம் 2: இரண்டாம் பானிபட் போரில் பீரங்கி படை முக்கியத்துவம் பெற்றிருந்தது. 1 சரி, 2 தவறு. பொருந்தாததை கண்டுபிடி. ரகுஜி, ஷாஜி போன்ஸ்லே, சிவாஜி, சாம்பாஜி, ஷாகு. இதில் பொருந்தாத வந்து விடை வந்து ரகுஜி. பொறுத்துக. கெய்க்வாட் பரோடா, பேஷ்வா பூனா, ஹோல்கர் இந்தூர், சிந்தியா குவாலியர். கால வரிசைப்படி நிகழ்வுகளை வரிசைப்படுத்து. சிவாஜி தம் பாதுகாவலர் இறந்தவுடன் சுதந்திரமான அரசரானார். சிவாஜியின் தந்தை இறந்தவுடன் ஜாவளியின் மீது படையெடுத்தார். பாலாஜி விஸ்வநாத் பேஷ்வாவாக பொறுப்பேற்றார். பாலாஜி பாஜிராவ் அரச பதவி ஏற்றார். பொறுத்துக. அமத்தியா நிதியமைச்சர், வாக்கிய நாவிஸ் உள்துறை அமைச்சர், சுமந்த் வெளியுறவுத்துறை அமைச்சர், சேனாதிபதி தலைமை தளபதி. இதோட 7ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம். அடுத்த பாடம் வந்து புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும். அதில் வந்து 124 வினாக்கள் இருக்குது. இந்த பாடத்தோட வினாக்கள் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, யூஜி மற்றும் பிஜிடிஆர்பிக்கு ஹிஸ்ட்ரி மெட்டீரியல் வேணும்னா 9597868787 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.